கோட்டை பேரூராட்சி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான நியாய விலைக் கடை மற்றும் நூலகம் திறப்பு விழா தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட சித்தையன்கோட்டை பேரூராட்சி பகுதிகளில் பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் இ. பெரியசாமி தலைமையில் நியாய விலைக் கடை மற்றும் நூலக கட்டிடத்தினை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார்.
ரேஷன் கடை, முழுநேர ரேஷன் கடையை இங்கே பொருள்கள் பெறுவதற்காக புதிதாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இது ரொம்ப முக்கியமாக தேவையான ஒன்றுதான். அதைத்தான் நம்முடைய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய பேரூராட்சியினுடைய தலைவர், துணைத் தலைவர் மற்றும் நம்முடைய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய பள்ளிவாசல் நிர்வாகிகள், நம்முடைய மரக்காரர்கள்லாம் இந்த பகுதியிலே திறந்து வைக்க வேண்டும் என்று கேட்டார்கள். துணைத் தலைவர் உட்பட கவுன்சிலர்களும் அது கட்ட வேண்டும் என்று கேட்டார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த முழு நேர ரேஷன் கடை இந்த பகுதியில் கட்டப்பட்டிருக்கிறது. இது மிகுந்த பயனுள்ளது. காரணம்.